இந்தியாவில் முஸ்லீம்கள் வழிபாட்டு சுதந்திரம் பெற்றுள்ளீர்கள் அதில் எங்களுக்கு வருத்தம் இல்லை ஆனால் அரபு நாடுகளில் வேலை பார்க்க செல்லும் இந்துக்கள் கடவுள் படங்களை வைத்து வழிபாட முடியவில்லை அது ஏன் பொதுவாக வந்து ஒரு பொட்டு வச்சுக்க கூடாது ரோட்டில் நடந்து போயிட்டே இருப்போம் அல்ல உங்க அப்போ ரோட்டில் போகும்போது எங்கே போய் ஒழிகிறது எந்த நாட்டுக்கு போனாலும் எந்த மாதத்துக்காரனும் அவர்கள் படங்களை வைத்து வழிபாட உரிமை உள்ளது ஆனால் அரபு நாடுகளில் மட்டும் அது ஏன் முடியவில்லை அதான் கேள்வி ரொம்ப அழகான கேள்விங்க இப்ப நம்ம இந்தியாவில் முஸ்லீம்கள் பள்ளிவாசல் வச்சுக்கிடலாம் கிறிஸ்தவர்கள் வந்து சர்ச்சை எழுப்பிக்கிறலாம் இந்துக்கள் வந்து கோயில் கட்டிக்கிறலாம் சீக்கியர்கள் அவங்களுடைய குருத்வாராக்களை எழுப்பிக்கிறலாம் இதுக்கெல்லாம் அனுமதி இருக்குது அரபு நாட்டுக்கு போனோம்னு சொன்னா அங்க வந்து இந்துக்கள் போனோம்னா அவங்க வழிபடுறதுக்கு அனுமதி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்குறாங்க அது உண்மை இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த தன்மை அரபு நாட்டில் இல்லங்கிறது நூறு சதவீதம் உண்மை அதுல ஒரு விஷயத்தை நீங்க விளங்கிக் கொள்ளணும் இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் இந்தியாவை தாய் நாடா கொண்டவர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் இந்தியாவை தாய் இங்கே பிறந்தவங்க இந்த மண்ணுக்கு சொந்தக்காரங்க இந்துக்களும் அப்படித்தான் இந்த நாட்டில் உள்ள மக்களாகிய நமக்கு இந்த நாடு நமக்கு அந்த உரிமையை தந்திருக்கு சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் அவன் ஒரு பார்வை வச்சுக்கிறான் என்ன பார்வான்னு கேட்டா அந்த நாட்டுக்காரனுக்கு உள்ள உரிமைய வேற நாட்டுக்காரனு தரமாட்டான் இங்கே இந்து அந்த தாய் நாட்டு பிறையா ஒரு இல்ல நல்லா விளையாட்டு அந்த நாட்டுக்காரன் என்ன வச்சிருக்கான்னு கேட்டா இந்து முஸ்லீம் அடிப்படையில் அதை சீரானிங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க அப்படி இல்ல அது சில ஆதாரங்கள் உங்களுக்கு சொல்லுவேன் அவன் என்ன பண்றான்னு கேட்டா அவன் ஒரு தேசம்னு வச்சுக்கிட்டான் அந்த தேசத்திற்கு என்று சில சட்டங்களை வச்சுக்கிட்டான் அந்த உரிமைகளை தேசத்தை சேராத மத்தவங்களுக்கு தரவே மாட்டேங்கிறான் சொந்த நாட்டு குடிமக்களுக்கு கூடுதலான உரிமை ஒரு விசாவுக்காக வேண்டி நம்ம கியூல நிக்கிறோம்னு வைங்களேன் எல்லாம் கியூல நிப்போம் ஒரு அரபி வருவான் அரபிக்கு கியூ கிடையாது முஸ்லீம் தான் நிப்பான் இந்து நிக்க மாட்டாரு இந்தியாவில இருந்து போன நான் நிற்பேன் பாகிஸ்தான் இருந்து போன ஒரு அப்துல் கதா நிப்பாரு எல்லாம் ராமசாமி நிப்பாரு அந்த அரபி வருவான் அவன் மாட்டுக்குள்ள போயிட்டு இருப்பான் கியூல நிக்க மாட்டான் அவனை கூப்பிட்டு ஒன்னு வச்சு அனுப்பி விட்டுருவாங்க தேசிய குடிமகன் நம்மளெல்லாம் பிழைக்க போனவன் நம்மளெல்லாம் யாருன்னு அவன் பார்வையில் பிழைப்பு தேடி போனவர்கள் அவர்கள் சொந்த நாட்டு குடிமக்கள் அப்ப சொந்த நாட்டு குடிமக்களுக்கு என்று சொல்லி தனியான சலுகைகளும் தனியான வசதிகளையும் கொடுத்து வச்சிருக்கான் இப்ப வந்து கோயில்ல வச்சு வழிபட முடியலங்கிறாரு சரி இங்க இருந்து ஒரு அப்துல் காதர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் நாகூர் தர்கா இருக்குல்ல தர்கா படத்தை கொண்டு போறாரு அவரையும் அனுமதிக்க மாட்டாங்க

இந்து முஸ்லிமுக்கு அதுதான் கெதி அதே மாதிரி இந்தியாவில் வந்து இந்துக்களுடைய கலாச்சாரம் பொட்டு வைக்கிறது இந்தோனேஷியாவுல தேசத்தினுடைய கலாச்சாரம் பொட்டு வைக்கிறது முஸ்லீமா வைப்பாங்க இந்தோனேஷியாவுல அங்க இந்துக்கள்லாம் கிடையாது உலகத்தில் அதிகமான முஸ்லீம்கள் வாழக்கூடிய நாடு அங்க வந்து இந்துக்கு முஸ்லீம்களை பொட்டு வச்சிருப்பாங்க அவன் பொட்டு வச்சுட்டு வருவான் அவனுக்கு அதான் கேதி உங்களுக்கு மட்டும் கதி இல்லை உங்களுக்கு மட்டும்தான் கதி இல்ல அவனுக்கும் அதான் கெதி ஓராண்டுவான் இங்க வந்து வரக்கூடாது நாங்க ஒரு நாடு வெளிநாட்டுக்காரன் வெளிநாட்டுக்காரன் வந்து உன்னுடைய நாட்டினுடைய பழக்க வழக்கங்களை எங்க நாட்டுல நீ திணிக்காத அப்படின்னு சொல்லி தேசத்தின் அடிப்படையில் மதத்தின் அடிப்படையில் பார்த்தா முஸ்லீமுக்கு அந்த அனுமதி கிடையாது உங்களுக்கு மட்டும் கிடையாது முஸ்லீமுக்கு அனுமதி கிடையாது இந்தோனேசியா காரனுக்கு முஸ்லீம் வந்தாலும் போட்டு வைக்க முடியாது நம்ம நாவூர் காரன் தர்கா படத்தை தூக்கிட்டு போனா அவனுக்கு அனுமதி கிடையாது அவன் நினைக்கிறான் நீ எல்லாம் வெளிநாட்டுக்காரன் நான் உள்நாட்டுக்காரன் நீ ஓ இருந்து தொழிலுக்கு வந்திருக்க பிழைக்க வந்திருக்க பிழைச்சிக்கிட்டு போ இருந்தா விரும்புனா இதை எடுக்க போய்க்கிட்டே இரு அதிக சம்பளம் கிடைக்குன்னு வர்றியா இது இதுதான் பாலிசி அவனுக்கு அது நம்ம நாட்டில் வந்து எப்படி இருக்குன்னு கேட்டா தேசத்தின் குடிமக்கள் ரெண்டாந்தாரம் நம்ம நாட்டில உள் மரியாதை கூட ஒரு பாஸ்போர்ட் அலுவலகத்து நிக்கிறோன்னு வைங்களேன் ஃபாரினர் சொல்வாங்க வாங்கணும்மா நம்ம நிப்போம் க்யூவில் ஃபாரினர்ஸுக்கு வந்து அதிகமான மரியாதை நீதிமன்றத்தில் அவனுக்கு தனி சீட்டு கொடுப்பாங்க நம்ம நாட்டில் வேங்கிட்டு போங்களேன்

அவன் சரியானசையில பார்த்தான் தேசத்துக்காரனுக்கு அதிக மரியாதை பாருங்களேன் நம்ம நாட்டுல தேச குடிமக்களுக்கு அப்படித்தான் எடுத்துக்கணுமே தவிர சவுதி அரேபியாக்காரன் மதத்தின் அடிப்படையில் பிரிக்கிறான் முஸ்லீமுக்கும் அந்த கவிதா உங்க கதி தான் இங்க இருந்து பிளப்பு தேடி முஸ்லீம் இருக்கிறாரு அவருக்கு அந்த கதி தான் அவரும் அடிமை தான் அந்த நாட்டுல அதான் அங்க உள்ள விஷயம் நம்ம அதை மாதிரி எடுத்துக்கிற வேண்டியதுல